விரைவில் டெண்டர் முடிக்கப்பட்டு முதல் நூறு மின்சார பேருந்துகள் சென்னையிலும் அடுத்த நானூறு பேருந்துகள் கோவை, திருச்சி உள்ளிட்ட நகரங்களிலும் பயன்பாட்டிற்கு வரும். போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பேட்டி. தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் கோவை மண்டலம் சார்பில் இருபது புறநகர் பேருந்து மற்றும் ஒரு நகர்ப்புற பேருந்தை தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் இன்று துவக்கி வைத்தார். கோவை மேட்டுப்பாளையம் சாலை சாய்பாபா கோவில் பகுதியில் உள்ள புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் புதிய பேருந்துகளை துவக்கி வைத்த அமைச்சர் பல்வேறு போக்குவரத்து கழக உறுப்பினர்களுடன் கலந்துரையாடி கோரிக்கைகளை கேட்டறிந்தார். இந்நிகழ்வில் கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி, மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், துணை மேயர் வெற்றிச்செல்வன் உட்பட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் கீழ் இயங்கும் பழைய பேருந்துகளை மாற்றி புதிய பேருந்துகள் இயக்க முதல்வர் அவர்கள் நிதி ஒதுக்கி பயன்பாட்டிற்கு வந்து கொண்டிருக்கின்றது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக சுமார் ஆயிரம் பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின்பு இப்பொழுது புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. கடந்த பதினோராம் தேதி முதலமைச்சர் அவர்கள் தர்மபுரியில் பதினோரு புதிய பேருந்துகளை இயக்கி துவக்கி வைத்தார். அதேபோல் பதினைந்தாம் தேதி திருவள்ளூரில் பத்து பேருந்துகள் துவக்கி வைத்தார். மதுரை, விருதுநகர் போன்ற பகுதிகளில் புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று கோவையில் அரசு போக்குவரத்து கழகத்திற்கு உட்பட்ட கோவை மண்டலத்தில் இருபத்தி ஓரு புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதில் இருபது புறநகர் பேருந்துகளும் ஒரு நகர்ப்புற பேருந்தும் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதையெல்லாம் கோயம்புத்தூர் அரசு போக்குவரத்து கழகத்திற்கு உட்பட்ட உதகை, திருப்பூர், ஈரோடு ஆகிய பகுதிகளிலும் புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வரவுள்ளது. மொத்தம் ஏழாயிரத்தி இருநூறு புதிய பேருந்துகள் தமிழக அரசால் வாங்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட இருக்கின்றது. அதில் முதல் கட்டமாக ஆயிரம் பேருந்துகள் தேர்தலுக்கு முன்பாகவும் இந்த வாரத்திற்குள் முன்னூறு பேருந்துகளும் பயன்பாட்டிற்கு வர உள்ளன. அதனைத் தொடர்ந்து புதிய பேருந்துகளை தயாரிக்கும் நிறுவனங்கள் பேருந்துகளை வழங்க வழங்க மக்கள் பயன்பாட்டிற்கு படிப்படியாக கொண்டு வரப்படும். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அதிக பேருந்துகள் வாங்காததால் இந்த பழைய பேருந்துகளை மாற்றுவதற்கான நடவடிக்கையாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மாநகரங்களில் தாழ்த்தள பேருந்துகள் இயக்குவதற்கு உத்தரவிடப்பட்டு முதற்கட்டமாக சென்னையில் அடுத்த வாரம் இந்த பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வர இருக்கின்றது. அதற்கு பிறகு கோயம்புத்தூருக்கும் அந்த பேருந்துகள் வர உள்ளன. பழைய பேருந்துகளில் அடித்தள சட்டம் சிறப்பாக இருக்கக்கூடிய பேருந்துகளை புதிய கூடுகள் கட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு எண்ணூறு பேருந்துகள் கூடுகள் அமைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. மின்சாரத்தில் இயங்கும் ஐநூறு பேருந்துகள் வாங்குவதற்கான திட்டம் அறிவிக்கப்பட்டு முதல் நூறு பேருந்துக்கான டெண்டர் கோரப்பட்டுள்ளது. விரைவில் டெண்டர் முடிக்கப்பட்டு புதிய நூறு பேருந்துகள் சென்னையிலும் அடுத்த நானூறு பேருந்துகள் கோவை, திருச்சி உள்ளிட்ட நகரங்களிலும் பயன்பாட்டிற்கு வரும்.
மாறி வருகின்ற கால சூழ்நிலை மற்றும் தொழில்நுட்ப மாற்றத்திற்கு ஏற்ப வேகமாக இயங்கும் பேருந்துகள் வர உள்ளது. சாலை வசதிகளும் மேம்படுத்தப்பட்டு வருகின்றது. பேருந்துகள் பயனாளிகளுக்கும் வேகம் கூடியுள்ளது. எனவே இதில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் சீர் செய்வதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகின்றது. கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் அதிக விபத்துகள் நடப்பதாக மக்களிடமிருந்து புகார் வந்துள்ளது. இது குறித்து போக்குவரத்து துறை துணை ஆணையரை கொண்டு விசாரணை செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த வாரம் அந்த விசாரணை நடைபெற உள்ளது. அதன் அடிப்படையில் எங்கே தேவைப்படுகின்றதோ மக்களின் கோரிக்கையை ஏற்று பிரச்சனை ஏற்படும் இடங்கள் ஆய்வு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும். மேட்டுப்பாளையம் சாலையில் அதிவேகத்தில் இயக்கப்படும் தனியார் பேருந்துகள் இயக்குவது மற்றும் விபத்து ஏற்படுவது குறித்து விசாரணை இதுவாகும். மினி பேருந்துகள் குறித்த கருத்துக்களை அரசுக்கு தெரிவிப்பதற்கு காலம் வழங்கப்பட்டுள்ளது. ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி உள்துறை செயலாளர் தலைமையில் அது குறித்து கருத்து கேட்கும் கூட்டம் நடைபெற உள்ளது. அதற்கு பிறகு வழங்கப்பட உள்ள விரிவு அறிக்கை முழுமை செய்யப்பட்டு முதலமைச்சரின் அனுமதி பெறப்பட்டு அறிவிப்பு வெளியிடப்படும். அதற்கு பிறகு அந்த மினி பேருந்துகள் இயக்குவது குறித்த விண்ணப்பங்கள் நிறைவேற்றப்பட்டு தேவைப்படும் பகுதிகளில் அனுமதி வழங்கப்பட்டு மினி பேருந்துகள் இயக்கப்படும். கோவை சாய்பாபா கோவில் அருகே உள்ள புதிய பேருந்து நிலையத்தில் முறையாக பேருந்துகள் உள்ளே வருவதில்லை என்ற புகார் பல்வேறு மக்கள் அமைப்புகள் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மாவட்ட நிர்வாகத்தோடு ஆலோசனை மேற்கொண்டு இந்த பேருந்து நிலையம் முழு பயன்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
கோயம்புத்தூர் அரசு போக்குவரத்து கழகத்திற்கு உட்பட்ட ஊட்டி, திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதியிலும் புதிய பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. மொத்தம் ஏழாயிரத்தி இருநூறு புதிய பேருந்துகள் தமிழக அரசால் வாங்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட இருக்கிறது. அதில் முதல் கட்டமாக ஆயிரம் பேருந்துகள் தேர்தலுக்கு முன்பாகவும் இப்பொழுது இந்த வாரத்திற்குள்ளாக முந்நூறு பேருந்துகளும் வர இருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து புதிய பேருந்துகளை அந்த பேருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் தயாரித்து வழங்க வழங்க மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அதிக பேருந்துகள் வாங்காததால் இருந்த அந்த பழைய பேருந்துகளை மாற்றுவதற்கான நடவடிக்கையாகத்தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த நடவடிக்கையை துவங்கியிருக்கிறார்கள். அதே போல் பெருநகரங்களில், மாநகரங்களில் தாழ்தள பேருந்துகள் இயக்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு முதல் கட்டமாக சென்னையிலே அடுத்த வாரத்தில் அந்த பேருந்து பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. அதற்கு பிறகு கோயம்புத்தூருக்கும் அந்த பேருந்துகள் வர இருக்கிறது.
பழைய பேருந்துகள் ஏதாவது புதுப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குண்ணா?
ஆனால் தற்போது இந்த இவி வெஹிக்கிள்
பழைய பேருந்துகள்.
பழைய பேருந்துகள் அடித்தள சட்டம் சிறப்பாக இருக்கின்ற பேருந்துகளை புதிய கூடு கட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதில் எண்ணூறு பேருந்துகள் அதே போன்று கூடு கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது.
இவி வெஹிக்கிள்ஸ் எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க சார்?
இ வெஹிக்கிள்கான, அதாவது மின்சாரத்தில் இயங்குகின்ற அந்த பேருந்துகள் வாங்குவதற்கு ஐநூறு பேருந்துகள் வாங்குவதற்கு திட்டமிடப்பட்டு முதல் நூறு பேருந்துகளுக்கான டெண்டர் துவங்கப்பட்டிருக்கிறது. விரைவில் டெண்டர் முடிவுக்கு வந்து அந்த நூறு பேருந்துகள் சென்னை மாநகரத்தில் இயக்கப்படும். அதற்கு பிறகு வருகின்ற நானூறு பேருந்துகளில் கோவை, மதுரை, திருச்சி போன்ற பெருநகரங்களில் அடுத்த கட்டமாக பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும்.
அதே போல் இப்போ டைமிங் ப்ராப்ளம் நிறைய இருக்குது சார். அதை எப்படி நம்ம இது பண்ணுவோம் சார்? இப்போ நிறைய வெஹிக்கிள்ஸில் நிறைய ப்ராப்ளம்ஸ், டிரைவர்ஸ் கண்டக்டர்ஸில் சண்டையெல்லாம் வருது. இது எப்படி நம்ம பார்ப்போம்?
இல்லை, மாறி வருகின்ற கால சூழலுக்கு ஏற்ப, தொழில்நுட்ப மாற்றத்திற்கு ஏற்ப பேருந்துகள் வேகமாக இயங்குகின்ற பேருந்துகள் வருகின்றன. அதே போல் சாலை வசதியும் சிறப்பான முறையில் செயல்ப செயற்ப செயற்படுத்தப்பட்டிருப்பதால் பேருந்துகள் பயண வேகமும் கூடியிருக்கிறது. அதனை ஒட்டி வருகின்ற அந்த பிரச்சனைகள் எல்லாம் எப்படி சீர் செய்வது என்று அடுத்த.